இல்லை சார், அவங்க வரல, நீங்கள் அவங்களா விரும்பி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பொருளோடு இருக்கிறாங்க,
ஏங்க நீங்க
சார் இப்போ தாமிரபரணி ஆற்றுல சார்
பொருளோடு இருக்க. நான் கேட்குறேன், நான் பதில் சொல்கிறேன்.
2015 இல்லை, நீங்க 2015 செம்பரம்பாக்கம் ஏரி மனசுல வச்சுட்டு பேசுறீங்க நீங்க.
சார்
அது வரல, இது அது முதல்ல தெரிஞ்சுங்க.
இல்லை, முழுமையான இது சொல்லாமல் யாருக்கும் தந்து விடல.
சார் இப்போ வந்து தாமிரபரணி ஆற்றுலையும் அதன் கிளை நதிகள்லையும் வந்து திமுக தான் நிறைய அணை கட்டி
நாங்களே வந்திருக்கோம். நேரடியாக செய்தியாளர் சந்திப்பில் முதல் நாள் இரவு அத்தனை பேர்ட்டையும் செய்தியாளர்கிட்ட கேட்டிருக்கோம், இவ்வளவு கியூசெக்ஸ் தண்ணி வரப்போகுது, பாதுகாப்பான இடங்களுக்கு வரணும்னு சொல்லிட்டு உங்களோட ஒத்துழைப்பை கேட்டிருக்கோம்.
சார் இப்போ
அதை எங்களுடைய கோரிக்கையேற்று காவல்துறை, தீயணைப்புத்துறையினுடைய கோரிக்கை கேட்டு பல பேரை அங்கிருந்து நாங்கள் வெளியேற்றிய காரணத்தால் தான் உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அதையும் மீறி சிலர் அங்கே இருந்திருக்கிறார்கள். இருந்தவர்களையும் அடுத்த நாட்களிலிருந்து உங்களுக்கு தெரியும், படகுகளை பல்வேறு இடங்களிலிருந்து கொண்டு வந்து காப்பாற்றியிருக்கிறோம். அவ்வளவுதான் நம்மளுடைய இது சொல்லுவோம்.
தாமிரபரணி ஆற்று கிளை நதிகள்ல வந்து நிறைய அணை கட்டல திமுக தான் நிறைய அணை கட்டியிருக்கு. இப்போ வந்து ஆத்தூர் முக்காணி பக்கத்துல ஒரு அணை கட்டுறதுக்கு பொதுமக்கள் நிறைய விரும்புறாங்க. திமுக அரசு அதை நிறைவேற்றுமா?
இல்லை, அது
அதெல்லாம் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆய்வு செஞ்சு அது எப்படி நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி எங்கெங்கே தேவைப்படுமோ அதுக்கு உண்டு உரிய பரிகாரத்தை நிச்சயம் காணும். அதில் ஒன்றும்
நிறைய தடுப்பணைகளை நம்ம கொடுத்துருக்காங்க, கொடுத்துருக்கோம்.
பிரதமர் எதுவும் உங்களுக்கு பதில் சொன்னாரா சார்? நேர்ல பிரதமரை சந்திச்சு வந்திருக்கீங்களா சார்? பிரதமர் உங்களுக்கு எதுவும் பதில் சொன்னாரா நிவாரண நிதி சம்பந்தமா?
20 நிமிஷம் எங்களை உட்கார வச்சு பேசினார். எல்லாத்தையும் விவரமாக கேட்டார், விவரமாக சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் மனுக்கள் இருக்கான்னு கேட்டார், இந்த கொடுத்துருக்கிற மெமரண்டம் இருக்கான்னு கேட்டார், இருக்குன்னு சொன்னோம். நான் உடனே கவனிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் நான் சொல்ல முடியும்.
எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டுறாரு, சரியா அந்த வெள்ள பாதிப்பை கையாளல தமிழக அரசுன்னு சொல்லி உங்களுடைய பதில்?
யார் தூத்துக்குடியில் துப்பாக்கி சுடுறப்போ டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார் அவரா?